TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆன்மீக பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு மனசுல இனம் புரியாத ஒரு கவலை இருந்துட்டே இருக்கும், பயம் இருக்கும், தூக்கத்துல அதிகமான கெட்ட கனவுகள்லாம் வந்துட்டே இருக்கும், நிம்மதியான உறக்கமே இருக்காது. அதாவது எப்பவுமே ராத்திரி தூங்க போறோம் அப்படின்னா அதிகபட்சமா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மேல அவங்களால தூங்கவே முடியாது. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பாத்தீங்கன்னா கை கால்ல நடுக்கம்லாம் இருக்கும். அதிகமான கைகள்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி நடுங்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நடுக்கம் இருக்கக்கூடியவர்கள், இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் வணங்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சாட்சாத் சரபேஸ்வரர் அப்படிங்கிற சிவஸ்வரூபம் தான். இந்த சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சுவாமி சரபேஸ்வரர் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் எப்படி நரசிம்ம அவதாரம் எடுத்து அந்த நரசிம்ம அவதாரத்தப்ப சுவாமியினுடைய சினம் தனியவே இல்லை. அதாவது நரசிம்மரோட சினம் தனியவே இல்லை. அப்படிப்பட்ட அந்த நரசிம்மர் சினம் தனியாத பொழுது அந்த கோபத்தின் வெளிப்பாடு காரணமாக யாருமே கிட்ட நெருங்க முடியாத அளவுக்கு நரசிம்ம சுவாமி ரொம்ப உக்ரமாக இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல நரசிம்மருடைய உக்ரத்தை தணிக்கக்கூடியவர் தான் எடுத்த அவதாரம் தான் இந்த சரபேஸ்வர அவதாரம். இந்த சரபேஸ்வர அவதார மகிமைகளையும் சரபேஸ்வரோட அவதாரத்தினப்ப என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னொரு பதிவுகள்ல நான் ரொம்ப விளக்கமா அதை பத்தியே கொடுக்குறேன். இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னா, சரபேஸ்வரரை யாரெல்லாம் வழிபடலாம், எப்போ வழிபடலாம், சரபேஸ்வரருக்கு எந்த நாட்கள் வழிபாடு பண்ணினா என்ன பலன், சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணக்கூடியதுனால என்ன நன்மைகள் ஏற்படுங்கிறத இதுல பார்க்க போறோம். அப்படி பார்க்கும்பொழுது சரபேஸ்வரர் சுவாமியை ஞாயிற்றுக்கிழமைகள் வரக்கூடிய 4:30 மணி முதல் 6 மணி வரை இருக்கக்கூடிய ராகு காலத்துல சரபேஸ்வரர் வழிபாடு பண்றது ரொம்பவும் சிறப்பானது. இந்த சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள்ல மிக முக்கியமாக இருக்கக்கூடியது திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகுனுடைய தசை நடக்கிறவங்க, ராகு தோஷம் உள்ளவர்கள், நாக தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக சரபேஸ்வரர் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக ராகு கேது தோஷம் நிவர்த்தியாகும், நாகதோஷம் நிவர்த்தியாகும், புத்திரஸ்தானம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பூஜை தான் சரபேஸ்வரர் பூஜை. இப்போ வந்து நான் சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணும் பொழுது சரபேஸ்வரருடைய காயத்ரியை சொல்லி வழிபாடு பண்ணணும். ஓம் சாலுவேஷாய வித்மகே பக்ஷி ராஜாய தீமகி தன்னோ சரப பிரஜோதயாத் அப்படிங்கிறது தான் சரபேஸ்வரருடைய காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணலாம். சரபேஸ்வரருக்கு தமிழ்ல நாம் எளிமையாக வழிபடக்கூடிய மந்திரமும் உண்டு. அதையும் நான் இப்ப சொல்றேன், கேட்டுக்கோங்க.
ஓம் நரசிம்மம் உக்கிரம் உடைத்து வந்து பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே அரஹரா என சொல்லி ஆனந்தமாக்கி உரத்த குரலில் கூவி அழைப்பேன் சாலுவேசா என்றே. சிரம் இரண்டும் கண் மூன்றும் கூறிய மூக்குடனே கரம் நான்காய் என்னை காத்தருளும் கருணாகரனே பரம்பொருளே சரபேஸ்வரா வாழி வாழியவே இப்படிங்கிற இந்த எளிமையான தமிழ் மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்தா நமக்கு ஏற்படக்கூடிய நடுக்கம், நமக்கு ஏற்படக்கூடிய மன பயம், நமக்கு ஏற்படக்கூடிய சோர்வு, இது எல்லாம் நமக்கு நீங்கிடும். ஆகையினால அனைவரும் நம்ம சேனலை பார்க்குறவங்க உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தா கண்டிப்பாக சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. மேலும் சரபேஸ்வரருக்கு எந்த விதமான அபிஷேகம் பண்ணணும், அவருக்கு என்ன உகந்த மலர்கள் சாத்தணும், சரபேஸ்வரருக்கு மேலும் என்ன ஸ்துதிகள்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய பதிவுகள் இருக்கு. அதெல்லாம் வரக்கூடிய நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த சுவாமி சரபேஸ்வரரை நம்ம எல்லாரும் வழிபாடு பண்ணணும்னு நம்ம சேனல் சார்பா கேட்டுக்கிறேன். புதுசா நம்ம சேனலை பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ சரபேஸ்வரர் சுவாமி இங்க இருக்கார், நீங்க நல்லா பாத்துக்கலாம். இங்க பாருங்க, உக்கிரத்தை, நரசிம்மருடைய உக்கிரத்தை தணித்த ஸ்ரீ சரபேஸ்வரர். சரபேஸ்வரர் தெரியுது பாத்தீங்களா? மான் மழு ஏந்தி கையில் பாருங்க, சிவஸ்வரூபமாக சுவாமி சரபேஸ்வரர் இருக்கார். எட்டுக்கால் பரலே போற்றி, இருதலை பட்சி போற்றி, கட்டுக்கார் சிரசிங்கம் போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய மகா சரபேஸ்வரருடைய தரிசனம். இந்த சரபேஸ்வரர் சுவாமியை வழிபாடு செய்து நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்து விடுபட்டு நல்வாழ்வை பெற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.